வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். யாழ் கலாச்சார மையத்திற்கு திடீரென்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பெயர் மாற்றம் எதற்காக செய்யப்பட்டது என்கின்ற கேள்வி பரபரப்பை எழுப்பிக் கொண்டு இருக்கின்றன. இன்னொரு புறம் இதன் பின்னணியில் ஊக்க சக்திகளாக இருந்தவர்கள் யார் என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. திறப்பு விழா நடத்தக்கூடிய அந்த சூழல் வரை எனக்கு தெரியாது என்று இலங்கை அமைச்சர் சொல்கின்றார். இந்த பெயர் மாற்றம் எப்படி நடந்தது என்பது எனக்கே தெரியாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இந்தியாவின் பிரதமர் இந்த பெயர் மாற்றத்திற்கு மனம் மகிழ்ந்து அவர் வாழ்த்துக்களை குறிப்பிடுகின்றார். அதுபோல இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சரும் இந்த பெயர் மாற்றத்தை உச்சி முகிர்ந்து வரவேற்றுக் கொள்கிறார். ஆனால் தாயக தமிழர்கள் மத்தியிலே இது ஒரு பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது என்கின்ற செய்தி இங்கு புறந்தள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. யாழ் கலாச்சார மையத்தின் பெயர் எதற்காக மாற்றப்பட்டது? இதை மாற்ற வேண்டும் என்ற முனைப்பை எடுத்தவர்கள் யார்? மக்கள் மனங்களை சோர்வடைய செய்யக்கூடிய விடயங்களை கையில் எடுத்ததின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன போன்ற பல கேள்விகள் மக்கள் மத்தியிலே எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. திருவள்ளுவரை இங்கு யாரும் எதிர்க்கவில்லை. திருவள்ளுவர் என்பது தமிழின் அடையாளம். அதை எதிர்ப்பதற்கான களத்தை யாரும் கொண்டு வரவில்லை. ஆனால் யாழ் என்பது நாங்கள் வாழ்ந்து பயணித்து கொண்டிருக்கக்கூடிய மண். இந்த மண்ணில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கலாச்சார மையம் அந்த மண் சார்ந்த பெயரோடு இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதன் வெளிப்பாட்டைத்தான் நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கு நடந்தவையெல்லாம் மாறு கதைகளாக இருக்கிறது என்கின்ற செய்திதான் பெரும்பாலானவர்களால் எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த கலாச்சார மையம் எப்படி உருவாக்க கண்டது, அதன் பின்னணியில் யார் யார் இதற்கு உதவி செய்தார், இப்பொழுது எதற்காக இந்த பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது? சத் சரஸ்வதி மகால் என்கின்ற பெயரில் இயங்கிக் கொண்டிருந்த ஒரு அரங்கத்தை அதை மேலும் வேறொரு கோணத்தில் அதை கட்டி அமைத்து அதற்கான களங்களை எடுத்து அதை யாழ் கலாச்சார மையம் என்கின்ற பெயரில் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. இதற்காக இந்தியா பெரும் நிதியை ஒதுக்குகிறது. சுமார் பதினோரு மில்லியன் ரூபாய் அது நிதியாக ஒதுக்குகிறது. இந்த கலாச்சார மையத்தை ஆரம்பிப்பதற்கு, அதாவது கலாச்சார மையம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டு விழாவை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் அதை தொடங்கி வைக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அந்த கலாச்சார மையம் கட்டி முடிக்கக்கூடிய விடயத்தில் பல நன்மைகள் தாயக தமிழர்களுக்கு இருக்கிறது என்றுதான் எடுத்து வைத்தார்கள். காரணம், இது தமிழகத்தில் வாழக்கூடிய தமிழர்களுக்கும் குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கும் தாயக தமிழர்களுக்கும் இடையே ஒரு உறவு பாலமாக அமையும் என்கின்ற எண்ணங்கள் எடுத்து வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த கலாச்சார மையம் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த கலாச்சார மையம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கட்டி முடிக்கப்படுகிறது. ஆனால் இதற்கு திறப்பு விழா நடத்துவதற்கான சூழல் உருவாக்கப்படவில்லை அல்லது அமையவில்லை என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மக்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள், எப்படியாவது இந்த கலாச்சார மையம் திறக்கப்படும் என்று. ஆனால் அதற்கான சூழல் அமையவில்லை. இந்த சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சேயும் இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்களும் ஒரு நிகழ்வுக்காக யாழ்ப்பாணம் செல்கின்ற பொழுது அந்த யாழ்ப்பாணம் சென்ற அந்த சூழலில் அந்த அங்கீகாரம் இல்லாமல் செயல்படக்கூடிய ஒரு களத்தை இந்த யாழ் கலாச்சார மையத்திற்கு அவர்கள் உருவாக்கி விட்டார்கள். அதாவது கலாச்சார மையம் திறப்பு விழா காணாமலே அது செயல் வடிவம் காணக்கூடிய ஒரு களத்தை எட்டியது. அப்பொழுதே மக்கள் மத்தியிலே சர்ச்சைகள் கிளம்பின. இந்த கலாச்சார மையம் கட்டி முடிக்க அதாவது கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது, இது மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரக்கூடிய ஒரு நிகழ்வை மிக பிரம்மாண்டமாக நடத்தி அதை ஒரு திறப்பு விழாவை மிக பிரம்மாண்டமாக நடத்துவார்கள் என்கின்ற எண்ணங்கள் பலராலும் எடுத்து வைக்கப்பட்டது. இந்த சூழலில்தான் இது மக்கள் மத்தியிலே ஒரு கசப்பை உருவாக்கி விட்டதே என்பதற்காக இதற்கு திறப்பு விழா நடத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த யாழ் கலாச்சார மையத்தை திறப்பதற்கான ஒரு விழாவை நடத்தி அந்த யாழ் கலாச்சார மையத்தை திறந்து வைத்தார்கள். யாழ் கலாச்சார மையம் திறந்து வைக்கப்பட்டது. அவைகளுடைய செயல்பாடுகள் தமிழர்களை சார்ந்து பயணிக்கும் என்கின்ற வார்த்தைகள் எடுத்து வைக்கப்பட்டால் கூட அதற்கான சூழல் அமைந்ததா என்கின்ற கேள்விக்கு பல இடங்களில் விடைகள் இல்லாமலே இருக்கின்றது. இந்த சூழலில்தான் தற்பொழுது யாழ் கலாச்சார மையத்தில் ஒரு நிகழ்வு நடைபெறுகின்றது. அந்த நிகழ்வு நடைபெறுகின்ற பொழுது இலங்கையின் அமைச்சரும் அந்த நிகழ்வில் கலந்து கொள்கின்றார். அவர் அந்த நிகழ்வில் வைத்திருக்கக்கூடிய திரையை விலக்கக்கூடிய ஒரு காட்சி அமைகின்றது. அப்படி திரையை விலக்கக்கூடிய சூழலில் இது திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்கின்ற பெயர் மாற்றம் கொண்டுள்ளதை அந்த அமைச்சர் பார்க்கின்றார். தற்பொழுது அவர் மக்களிடம் குறிப்பிடுகின்ற பொழுது அதை வேதனையோடு குறிப்பிடுகின்றார். அந்த நிகழ்வில் நான் கலந்து கொண்டேன். அந்த திரை விலகுகின்ற வரை எனக்கு தெரியாது இந்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்று. திரை விலகிய பொழுதுதான் நான் பார்த்தேன் அங்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம். திருவள்ளுவர் மீது நமக்கு மதிப்பிருக்கின்றது. திருவள்ளுவரை நாம் நேசிக்கின்றோம். தமிழர்களின் அடையாளம் திருவள்ளுவர் என்பதை நாம் அழுத்தமாக பதிவிடுகின்றோம். ஆனால் இந்த மண், யாழ் என்கின்ற மண், நம்மளுடைய பூர்வீக மண், நாம் விளையாடி கழித்து கொண்டிருக்கக்கூடிய மண். இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு கலாச்சார மையம் இந்த மண்ணின் பெயரை தாங்கி இருக்க வேண்டும் என்பது ஒரு சராசரியாக உள்ளவர்களுடைய விருப்பம். ஒரு அமைச்சராக இருந்தாலும் எனக்கு அந்த எண்ணம்தான் இருக்கின்றது. இதன் பின்னணியில் யார் இருக்கிறார் என்பது எனக்கு தெரியாது.
ஆனால் இது எதற்காக இந்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டது என்கின்ற விடயத்தை நான் இதுவரை சம்பந்தப்பட்டவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நான் கண்டிப்பாக இதை குறித்து விசாரித்து இதன் உண்மை நிலையை கண்டறிவேன் என்று அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த யாழ் கலாச்சார மையம் திறந்திருக்கக்கூடிய விடயத்தில் பல சிக்கல்கள் இருக்கிறது அல்லது இந்த பெயர் மாற்றம் பல வருத்தங்களை கொடுக்கிறது என்று டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அறிவித்திருக்கின்றார். எங்களுடைய ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் எங்களுடைய மண் சார்ந்த ஒரு விடயத்தை வேறொரு பெயரில் மாற்றிவிட்டார்களே என்கின்ற குமுறலை டக்ளஸ் தேவானந்தம் எடுத்து வைத்திருக்கின்றார். இதன் பின்னணியில் யாரோ ஒரு சிலர் மறையூக்கிகளாக இருந்து அவர்கள் செயல்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய செயல்பாடுகளின் வெளிப்பாடாகத்தான் இந்த யாழ் கலாச்சாரத்தின் மையத்தின் பெயர் திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இது வேதனைக்கு உரியது என்று டக்ளஸ் தேவானந்தம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னொரு விடயத்தையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதிருக்கின்றது. இவைகளெல்லாம் ஒருவேளை ஏற்றுக்கொண்டால் கூட எங்களுடைய மண்ணில் எங்கள் மொழியை மூன்றாவது அடையாளப்படுத்தக்கூடிய நிகழ்வை இந்த திருவள்ளுவர் கலாச்சார மையம் திறப்பு விழாவில் அவர்கள் கொண்டு வந்து வைத்திருந்தார்கள் என்கின்ற விடயத்தை அமைச்சர் அழுத்தமாக பதிவிடுகின்றார். எப்பொழுதுமே குறிப்பிட்ட மண்ணில் ஒரு நிகழ்வு நடைபெறுகின்றதென்றால் அந்த குறிப்பிட்ட மண்ணை சார்ந்த மொழியைத்தான் முதன்மைப்படுத்துவார்கள். ஆனால் இங்கு அப்படி ஒரு நிகழ்வு நடைபெறாமல் எங்களை புறந்தள்ளிவிட்டு மூன்றாவது மொழியாக எங்களை அடையாளப்படுத்தி இருக்கக்கூடிய விடயம் பெரும் வேதனையை தருகிறது என்று அறிவித்திருக்கின்றார் இலங்கை அமைச்சர். இந்த சூழலில் இந்தியாவின் பிரதமர் இந்த நிகழ்வை பாராட்டி அவர் கருத்து மழை பொழிந்திருக்கின்றார். இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையே ஒரு நட்புறவு உருவாவதற்கு இந்த கலாச்சார திருவள்ளுவர் கலாச்சார மையம் உதவி செய்யும் என்கின்ற விடயத்தையும், திருவள்ளுவர் என்கின்ற பெயர் தமிழின் அடையாளமாக இருக்கிறது, அதை யாழ் கலாச்சார மையத்திற்கு சூட்டி இருக்கக்கூடிய விடயம் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஏறக்குறைய வைத்தியர் ஏறக்குறைய கலாநிதி ஜெய்சங்கர் அவர்கள் கூட இதே கருத்தை தான் பதிவிட்டிருக்கின்றார். எனவே இந்தியாவை பொறுத்த மட்டில் இந்த பெயர் மாற்றம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்திருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய கருத்துகள் மூலம் நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் தமிழர்கள் மத்தியிலே அது ஒரு பெரிய காயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாகவே இருக்கின்றது. பல காலகட்டங்களில் தமிழர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமலே இந்திய அரசாங்கம் சில செயல்பாடுகளை செய்திருக்கிறது என்கின்ற விமர்சனம் இன்றும் தமிழர் தாயகத்தில் உள்ளவர்கள் மனங்களில் இருக்கிறது. மீண்டும் அதுபோன்ற ஒரு நிகழ்வைத்தான் இந்தியா செய்துவிட்டதோ என்கின்ற எண்ணப்பாடுகள் தான் இந்த சர்ச்சையை மையப்படுத்தி நம் மனதிற்குள் எழும்புகின்றன. ஆனால் திருவள்ளுவர் பெயரை முதன்மைப்படுத்துவதற்கான களத்தை எங்களுடைய அரசு எடுத்திருக்கிறது என்று மத்திய அரசு குறிப்பிடுகின்றது. இதில் யார் பக்கம் நியாயம் என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கின்றது.
நன்றியுடன் இன்பா.